கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய விளையாட்டு வீரர்களும் பல்வேறு விளையாட்டுகளும் இருக்கிறது. ஆனால் இங்கு முறையான ஸ்டேடியம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் இருக்கக்கூடிய அண்ணா விளையாட்டு அரங்கம் தவிர்த்து வேறு எந்த விளையாட்டு ஸ்டேடியமும் இல்லை. இப்போது நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய ஒரு அவருடைய ஒரு கருணையினால் இன்றைக்கு நம்முடைய விளையாட்டுத்துறை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நமக்கு ஒரு மூன்று கோடி ரூபாயில் குலசேகரம் பகுதியில் ஸ்டேடியம் தந்திருக்கு. நான் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் ஐம்பது லட்சம் கொடுத்து மூன்றரை கோடி ரூபாயில் ஒரு மிக அழகாக ஒரு மினி ஸ்டேடியம் நாங்கள் வந்து இங்கு வரப்போகுது. அதே போன்று குளச்சலில் வந்து இந்த ஆண்டுக்கான ஒரு மினி ஸ்டேடியம் இது போன்று அறிவிக்கப்பட்டிருக்குது. அதற்கான பணிகள் வேலை நடக்கும். இப்போ கல்லடி மாவட்டத்தில் நம்முடைய பதினாறாம் தொகுதியில் இருக்கக்கூடிய மினி ஸ்டேடிய வேலைகள் நடைபெற்று நடந்து கொண்டிருக்கிறது. அது வெகு விரைவில் ஒரு முழுமை பெற்று பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு விடப்படும்.
இன்னும் எவ்வளோ நாளில்
நீங்கள் அறிவி நீங்கள் அறிவித்தபடி திற்பரப்பு திட்டம், மற்ற மாத்தூர் தொட்டிப்பால திட்டத்தினுடைய பணிகள் எந்த அளவுக்கு இருக்குது? ஏற்கனவே அது தொடங்கி வச்சது பாலம்.
பாலம் இல்லை, அந்த பணிகள் வந்து அந்த பாலம் பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். அது முடிஞ்சோடனே அந்த பார்க்குக்குள்ள வேலைகளும் உடனடியாக தொடங்கி அதை நம்ம ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடுவோம்.
திற்பரப்பில் உள்ள
திருப்பூர் பணிகளே அதான் நாங்கள் வந்து அவங்க வந்து முதல்ல திட்டமிட்டோம். இப்போ அந்த மக்கள் வந்து அதில் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் கேட்டாங்க. அந்த கரெக்ஷன்ஸுக்காக அதை டிசைன் பண்ணி டிசைன் அப்ரூவல் போயிருக்கு. வெகு விரைவில் அது தொடங்கிடும்.
எக்கோ டூரிசத்தை பற்றி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தீங்க, அது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, அதுக்குள்ள நடவடிக்கை என்ன?
இப்போ இந்த டூரிசத்துக்கு நம்ம வந்து இப்போ வந்து ஒவ்வொரு இடங்கள் வந்து மேம்பாடு பண்ணோம். இப்போ பார்த்திங்கன்னா முட்டம், திற்பரப்பு, நம்முடைய மாத்தூர், இப்படி ஒவ்வொன்றா பண்ணிகிட்ருக்கோம். இனி இவற்றையெல்லாம் இன்டகிரேட் பண்ணி நம்ம வந்து ஒரு எக்கோ டூரிசம் கான்செப்டில் நம்ம வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு ஒரு கன்சல்டன்சி டீம் போட்டு அவங்க ஒரு கான்செப்ட் நோட் தந்திருக்காங்க. அவங்க விரிவான திட்ட அறிக்கை தந்தவுடன் அதை நம்ம வந்து நடைமுறைப்படுத்துவதற்காக சம்மந்தப்பட்ட அமைச்சரவைக்கும் மாண்பு முதல்வருடைய கவனத்திற்கும் கொண்டு சென்று நம்ம அதை கொண்டு வரதுக்கான முயற்சி எடுப்போம்.
யாவரும் கேளீர் திட்டத்தை நேற்று தொடங்கி வச்சிருக்கீங்க, அதில் உங்களுடைய நோக்கம் என்ன, எந்த இதனால அந்த விஷயத்தை பண்ணீங்க?
ம்
தமிழ்நாட்டில் முத முதல்ல
இல்லை, நம்ம நண்பர்கள்லாம் சேர்ந்து இந்த யாவரும் கேளீர், அதனால் எல்லோரும் உறவுகள் என்ற ஒரு நோக்கத்தோடு இது பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சமூக ஒற்றுமை என்பது ஒரு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நான் பார்த்துட்ருக்கோம் பல இடங்களில் வந்து இன்றைக்கி ஜாதி பிரச்சனைகள், மத மோதல்கள் எல்லாம் வந்து வந்துட்டுருக்கு. ஔவையார் வந்து அழகாக சொல்லியிருக்கிறாங்க, அதாவது நல்லிணக்கம் இல்லாதவரோடு இணங்க வேண்டாம்னு. யார்கிட்ட வந்து நல்லிணக்கம் குணம் இல்லையோ அவர்களோடு இணங்க வேண்டாம் என்று நம்முடைய ஔவை பாட்டி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லியிருக்கு. அந்த நல்லிணக்க ஒரு உணர்வை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்காக நம்ம ப பல பணிகள் நம்ம செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் ஒன்று தான் அந்த யாவரும் கேளீர் என்று நம்முடைய நண்பர்கள் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நானும் கலந்து கொண்ட அற்புதமாக இருக்கிறது. அது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள்.
அதுக்கான தேவைகள் இப்போ இருக்கா?
நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க.
எந்த அளவுக்கு சாதி அமைப்புகள், அதே போன்று மதவாத அமைப்புகள், சில அரசியல் கட்சிகள் உள்நோக்கத்தோடு தேர்தலுக்காக இன்றைக்கு மதத்தையும் ரிலீஜியஸ் போலரைசேஷன், காஸ்ட் போலரைசேஷன்னு சொல்லாங்க. அது இல்லாமல் ஒரு சமூகம் இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகத்தினுடைய வரலாறு நல்லிணக்கம்தான். அப்படி தான் தமிழ் சமூகம் வாழ்ந்ததாக வரலாறு இருக்கிறது. நம்ம பல்வேறு அகழாய்வின் மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய தரவுகளில் எங்கேயும் மதம் சார்ந்தோ சாதியம் சார்ந்தோ எந்த தரவுகளும் இதுவரையிலும் கிடைக்கப்படலை. அப்போ தமிழ் சமூகத்தில் அப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்ததான ஒரு வரலாற்று ஒரு சான்றுகள் நமக்கு எங்கேயுமே கிடைக்கல. எனவே நம்ம அந்த அதை அதை மாற்றி தமிழ் சமூகத்தினுடைய இயல்பான நம்முடைய பாரம்பரியமான அந்த ஒரு நல்லிணக்கமான ஒரு வாழ்வியலை உருவாக்குவது என்பது நம்முடைய கடமை. அது நிச்சயமாக செய்தாக வேண்டும். அது செய்தால் தான் பள்ளிகள் கல்லூரிகளில் கூட இப்போ பார்த்திங்கன்னா அதனுடைய சாதி அடையாளங்களை மத அடையாளங்களை காட்டுகின்ற அளவிற்கு இந்த நூலெலாம் கட்டிட்டு போகிறதெல்லாம் இன்றைக்கி பெரிய அப்ஜெக்ஷனாக வந்துருக்கு. அந்த அடையாள வேறுபாடுகள் குழந்தைகள் ம மனசில் வந்து ரொம்ப வேற்றுமையை உருவாக்கிவிடும். அது நச்சு விதையாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளின் மூலமாக எல்லோரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக வரும். அது காலத்தின் தேவை.
பொலிட்டிக்கல் ஒன்று கேட்கலாம்.
கேட்கலாம் சார்.
அதாவது அதாவது அதாவது
தினமலர் கொஞ்சம் முப்பத்தி அண்ணா, தினமலர் கொஞ்சம்.
நீங்கள் வந்து குற்றச் செயல்கள் நடைபெறுகிறது, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காமல் உடனடியாக தீவிரமான நடவடிக்கைகளை நம்முடைய மாண்பு முதல்வர்கள் எடுத்து வருகின்றார்கள். இது ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலை. அதே போன்று குற்ற சம்பவங்களை நட க தடுப்பதற்கான பல்வேறு முயற்சிகளும் பல நிலைகளில் நம்ம எடுத்து வருகிறார் நம்முடைய மாண்பு முதல்வர்கள். கண்டிப்பாக இது ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் சில நெக்லிஜென்ஸ்னால சில விஷயங்கள் ஏற்பட்டுன்னா அந்த ஆஃபீஸர்ஸ்க்கு மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் தலைவர் வச்சுருக்காரு. அதில் ஒரு ஷார்ட்டை எடுக்கவில்லை என்று பேசுவதில் வந்து யதார்த்தம் இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து வன்முறையாளர்கள் பல இடங்கள்லேயும் பல வடிவங்களில் வ உருவாகி வருவது ஒரு அச்சத்தை தருகின்ற, வேதனை தருகின்ற ஒன்றாக தான் இருக்கிறது. நம்முடைய மாண்பு முதல்வர்கள் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கூட தெளிவாக சொன்னார், எந்த விதமான குற்ற சம்பவங்களுக்கும் இந்த அரசு சமரசம் செய்து கொள்ளாது, அது தேவைப்படுகின்ற இடத்துல இரும்பு கரத்தால் ஒடுக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். அது கண்டிப்பாக அதை இப்போ நடவடிக்கைகள் எடுக்க எடுப்போம்.
முதல்வர் கைவசம் இருக்கும் துறையை செயலிழந்தல் விட்டதால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு.
நீங்கள் எதிர்கட்சிகள் அப்படி தான் பேசுவாங்க, அவங்க அப்படி தான் பேச முடியும்.
அப்படி தமிழகம் கொலைக்களமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நிலைமை.
நீங்கள் எதிர்கட்சிகள் அப்படி தான் பேசுவான், அப்படி தான் பேசுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் யூபியில் வந்து நூற்றி முப்பத்தி நாலு பேர் ஒரு இடத்துல போய் கூட்ட நெரிசலில் இறந்துருக்கான்.
உங்களுக்கு எதிர்கட்சிகள்
அதை பற்றி யாரும் பேசலை. இப்படி எத்தனையோ சம்பவங்களை வந்து மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க.
எதிர்கட்சி.
அது இது வந்து இன்றைக்கி நடக்கலை, காலங்காலமாக நடந்துருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதை வந்து தீவிரமாக நடுக்கணும், நசுக்கணும்னா நசுக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதில் முதல்வருக்கோ த திமுகவுக்கோ எந்த மாற்று கருத்தும் இல்லை. குற்ற சம்பவங்களை எந்த சூழ்நிலையும் ஆதரிக்கக்கூடாது, அவற்றை இரும்பு கரத்தால் ஒடுக்க வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு தீர்வு தான். முதல்வருடைய நோக்கமும் அதுதான். அதில் எந்த சமரசங்களும் செய்ய மாட்டார், அப்படிப்பட்ட சூழ்நிலை வராது.